நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
दैन्य दरिद्र निवारिणी जय देवी, भक्तों की प्रियकारिणी।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
नमः नमः भवतारिणी जय देवी, श्री हरि की प्रिय कारिणी।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता, भक्तों की प्रियकारिणी।
महालक्ष्मी विविध स्वरूपा हो,
महाकाली सरस्वती दुर्गा हो,
वैष्णव देवी कामाक्षा हो,
विंध्यवासिनी योग माया हो,
तुम त्रिपुर सुंदरी माता हो।
तुम क्षीर भवानी शुभदाता हो।
तुम्ही नव दुर्गा, तुम्ही दश विद्या,
तुम्ही नव दुर्गा, तुम्ही दश विद्या,
तुम्हारी माया न जाए जानी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
सुनत शुभ कथा जाए दुख व्यथा, तुम्हारी कृपा तुम्हारी दया, मांगे हम पृथ्वी लोक के प्राणी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
ब्रह्मा विष्णु महेश्वर ठाड़े कर जोरे,
मैया ठाड़े कर जोरे।
शेष सुरेश नारद,
शेष सुरेश नारद,
गुण गावे तोरे।
जय लक्ष्मी माता।
महालक्ष्मी माता,
जय महालक्ष्मी माता।
सदा निभाना हमसे,
सदा निभाना हमसे,
स्नेह भरा नाता।
जय लक्ष्मी माता, जय लक्ष्मी माता, जय महालक्ष्मी माता, जय लक्ष्मी माता,
அட வைஷ்ணவி, நீயா?
அப்பா, யுத்தகளம் செல்கிறீர்களா?
ஆம் மகளே.
அப்பா, நானும் வருகிறேனே.
நீ வந்து என்ன செய்வாய்?
போர்க்களத்தில் உதவி செய்வேன்.
இல்லை மகளே, போர்க்களத்துக்கு நீ வரக்கூடாது.
ஏனப்பா?
யுத்த பூமியிலே நீ விளையாடவோ வேடிக்கை பார்க்கவோ எதுவும் இல்லை.
போர்க்கள பூமியில் விளையாட வரவில்லை, நான் வருவது உதவி செய்ய.
புரிகிறது மகளே, நீ என்னை காக்கவும் முடியும், என் எதிரியை தாக்கவும் முடியும். பாச மகளே, நீ போர்க்களம் வந்து என்னை காப்பாற்றினால் ஊர் என்னை ஏசாதா? வேண்டாம் மகளே, வேண்டாம். நீ வருவது சரியல்ல. நிஜமாக நீ எனக்கு உதவி செய்வது எப்போதும் யுத்த களத்துக்கு என்னோடு வராமல் இருப்பது.
மாதா மகாலட்சுமியிடம் எனக்காக பிரார்த்தனை செய். போர்க்கள வெற்றியை பெற்றுத்தரும் எனக்கு.
நடக்கட்டும்.
ஹே மாதா மகாலட்சுமி, காலம் கயவன் பிடிக்குள்ளே மாட்டிக்கொண்டதா? நெறிகெடுக்கின்றவன் நெஞ்சுரத்தோடு யுத்த பூமிக்கு செல்லுகின்றானே. பொய்மையும் வாய்மையும் சண்டையிடுவதா? மாதா, ஒரு ஏமாற்றுக்கார அரக்கன் தர்மத்துக்கு தலை தாழ்த்துகின்ற மன்னனை எதிர்க்கின்றானே. போரை களங்கப்படுத்துபவன் தேரில் செல்லுகின்றானே. நாராயண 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 மாதா.
பயமேன் தேவரிஷி, வீரச் செயல்கள் வீணாகிவிடாது. தர்மம் அதர்மத்தை வளரவிடாது.
ஆம் தாயே.
வா ரத்னாகரா வா! யுத்த பூமியில் உன்னை வரவேற்பதற்காக எத்தனை வீரர்கள் இங்கே அணிவகுத்து நிற்கிறார்கள் பார்த்தாயா?
மன்னா சத்ருகந்தா, அணி அணியாக நிற்கும் இந்த சேனைகளை காட்டி என்னை அச்சுறுத்துகின்றாயோ? மானமுள்ள வீரன் ஒருவன் பகைவனின் சேனைகளை எண்ணுவதில்லை, தன் நம்பிக்கையில் நிற்கிறான். எமக்கும் நம்பிக்கை குறைவில்லை. அதனால் உன் அதிரடி படையை முறியடிக்க இங்கு வந்தேன்.
தெரிந்து கொள் ரத்னாகரா, இப்போது உன் வாழ்வு உன் மனதை பொறுத்திருக்கிறது. நீ வாழ விரும்பினால் மரியாதையாக என் காலில் விழு, மரியாதையாக விழுந்து விடு.
யுத்த பூமியிலே கற்பனைகள் வேண்டாம் சத்ருகந்தா. ஆ, யுத்தம் புரிந்து உயிரோடு இருந்தால் அப்போது கற்பனையோ சொப்பனமோ காண். யுத்தம் என்பது அணிதேர் புரவி ஆட்பெரும் படையை பொறுத்தது அல்ல.
ரத்னாகரா, எனது கொடி இறங்காது. ஆகையால் இந்த யுத்த பூமியில் உனது அஸ்திரங்களால் மன்னா என்னை தொட இயலாது. யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒன்றும் பேசாமல் உன் வைஷ்ணவியை மரியாதையாக ஒப்படைத்து விடு.
ராஜா சத்ருகந்தா, பண்புள்ள ஒரு மாவீரனாக எதிர்பார்த்தேன். பண்பு தெரியாத சிறுமையாளனாயிருக்கிறாய். ஒரு சின்னஞ்சிறு பெண்ணை ஒப்படைக்க, அதுவும் உன் கோழை நண்பன் துர்ஜயனுக்கு கொடுக்க கேட்கிறாய். ஒரு சின்னஞ்சிறு பெண்ணை கைப்பற்றுவதற்காக இங்கு ஒரு நீண்ட பெரும் படையை நிறுத்தி இருக்கிறாய்.
ஆ, பேச மட்டும் தெரிந்திருக்கிறது, நேரடியாக பதில் சொல். வைஷ்ணவியை என்னிடம் ஒப்படைப்பாயா இல்லையா?
அது என்றும் இல்லை.
இல்லையா? இல்லை என்கிறாயா நீ? யுத்த பூமிக்கு தாகம், ரத்னாகரனின் ரத்தம் கேட்கிறது. <laughs>
தாகம் இருக்கும் அவசியம் தருகிறேன். பருகப்படும் ரத்தம் உன்னுடையதுதான். நான் வந்தது உன் ரத்தம் கொடுக்கத்தான்.
ஆக்கிரமியுங்கள்,
ஆக்கிரமியுங்கள்,
ஆக்கிரமியுங்கள்.
சிரிக்க நீ சின்னஞ்சிறு பிள்ளையா?
வெற்றியின் பக்கத்தில் விளையாடுவேன், யுத்தத்தில் பலத்தையும் பயன்படுத்துவேன், அறிவையும் பயன்படுத்துவேன்.
ஆ!
ஆர்ப்பரிக்கும் கோபத்துடன் அடுத்து ஒன்று வரப்போகிறது பா. அப்போது பார்க்கலாம் எப்படி தப்பிக்கிறாய் என்பதை.
ஓடாதீர்கள், நில்லுங்கள், நில்லுங்கள். மந்திரி சொல்லுகிறேன், நில்லுங்கள். நாம் ஓடுவது கௌரவம் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், நில்லுங்கள்.
மந்திரி, சத்ருஹந்தனின் சக்தி தெரிந்ததா?
நாராயணன் நாராயணன் நாராயணன்! என்ன இது சத்திய சோதனையா மாதா? ஆ, தர்மத்தை அதர்மம் ஒடுக்கி இருக்கிறது. சத்ருஹந்தன் தான் பெற்ற சக்தியால் ராஜா ரத்னாகரரை செயலிழக்க செய்தான் மாதா.
நாரதா, தீங்கிழைக்கின்ற அதர்மம் மூண்டெழுந்து தனக்குள்ள சக்திகளை எல்லாம் பொழிந்து புயலாக பூகம்பமாக வெடிக்கும்.
வெடிக்கின்ற பூகம்பத்தில் ராஜா ரத்னாகரர் எப்படி வெற்றி பெறுவது மாதா?
உனக்கு தெரியாத நாரதா, சத்ருஹந்தன் அணைய போகும் விளக்கு அணைய போகும் விளக்கு ஒளிமிக்கதாகத்தான் இருக்கும்.
வைஷ்ணவி, வைஷ்ணவி,
யார் இந்த சிறுமி?
உனக்கு என்னை புரியாது, வைஷ்ணவி நான்.
வைஷ்ணவி, வைஷ்ணவி, சண்டையை நடத்துகின்ற சிறுமியா?
உனக்கு உன்னையும் தெரியாது, உலகத்தையும் தெரியாது, உண்மையும் புரியாது.
உன்னை எப்படி கொல்வதென்று தெரியும். பேசாதே சிறுமி. மாயமெனும் வலை விரித்து போர்க்களம் வருவது விளையாட்டோ?
மூடனுக்கு உண்மை புரியாது. மரணமாக வந்திருக்கிறேன் நான் உன்னை கொல்வதற்காக.
பூ ஒன்று புயலை தடுக்க முடிந்தால் எனக்கு மகிழ்ச்சி. சிறுமி, உன்னை பார்த்தால் என் உள்ளத்துக்குள்ளே ஏதோ எரிச்சல். <laughs>
பெருமை எடுத்துக் கொள்வதை நிறுத்திக்கொள், மரணம் வரப்போவதை நினைத்துக்கொள், முடிவு வந்துவிட்டது புரிந்து கொள்.
அற்ப சிறுமியை அச்சுறுத்துகிறாயோ?
இல்லை, மூடி கிடக்கும் கண்களை திறந்து பார்க்க சொல்லுகிறேன். மதி இழந்த உனக்கு தெளிவு தர நான் முயற்சிக்கிறேன்.
வயதுக்கேற்ற அளவுக்கு நீ பேசு, இல்லை என்றால் உன் அப்பாவை போல் ஆக்கி விடுவேன். அதோ பா.
வைஷ்ணவி, வைஷ்ணவி, நீயா?
ஏ மாதேஸ்வரி, வணக்கம்.
மாதேஸ்வரி, உறவுகள் என்பது இதுதானா? இதில் வரம்புகள் என்பது கிடையாதா? அப்பாவே மகளை மாதேஸ்வரி என்கிறாயே. அற்ப சிறுமி தன் மாயத்தால் முடிவு கட்ட நினைக்கிறாளா என்ன?
வணக்கம் மாதேஸ்வரி, வணக்கம்.
மகாராணி சுருசி, போர் முரசின் ஒலி ஓய்ந்து விட்டது. யுத்த முரசம் சப்தமிட்டு சோர்ந்து விட்டது. கேட்டாயா? கேட்கிறதா? ஒலி வந்தால் தானே. போர்க்களம் தூங்கிவிட்டது.
முதலில் இருந்தே முரசின் ஒலி கேட்கவில்லையே சுவாமி.
கேட்டிருக்கும், கவனித்திருக்க மாட்டாய் சுருசி. காரணம், உனக்கு என் போல் ஈடுபாடு கிடையாது. மகாராணி, என் மனது சொல்லுகின்றது, மனம்தான் கால கண்ணாடி என்பர். மகாராணி, என் மனக்கண் சொல்கிறது, என் உயிரினும் இனிய சத்ருஹந்தன் ரத்னாகரனை வதைத்து விட்டான். மகாராணி சுருசி, திட்டமிட்ட வெற்றி தேடி வருகிறது. சத்ருஹந்தாவை வரவேற்க ஏற்பாடு செய். அவனுக்கு அவனுக்கு நானும் கூட நானும் கூட பட்டுக்கம்பளம் விரிக்க வேண்டும். வாகை சூடிய நண்பன் வந்து விடுவான். வெற்றி திலகத்தை அவன் நெற்றியில் இடுவோம். மகாராணி சுருசி, தலையை தலையை தான் வரும் முன்பே நமக்கு பரிசாக அனுப்பி வைத்திருக்கிறான். பார்த்தாயா, நம் மீது அவனுக்கு எத்தனை ஆசை, அளவற்ற பாசம். மாவீர சத்ருஹந்தா, நான் எப்படி பாராட்டுவேன்? உன் போல் வீரன் இல்லை, உன் போல் தீரன் இல்லை.
ஹே மாதா, தாம் கொண்ட சத்திய சுரூபம் அணுவிலிருந்து அண்டங்கள் வரை பரவியிருக்கிறதே மாதா. ஆயினும் தாம் கொண்ட மாயையானது ரகசிய திரையிட்டு அங்கிங்கெனாதபடி எங்கும் இருந்தாலும் கூட ராஜா ரத்னாகரர் தமது தரிசனத்தை பெற முடிகிறது. அது மற்றவரால் பெற முடியவில்லையே.
தெய்வத்தை தரிசிப்பதற்கு திடச்சித்தம் தேவைப்படுகிறது. எல்லா மானிடருக்கும் சித்தம் அப்படி இருக்காது. எந்த மானிடனுக்கும் மனதில் ஸ்ரத்தை, தேடுதல், தூய பக்தியும் முழுமையாக இருந்தால்தான் அவன் தன் இறைவன் தரிசனத்தை பெறுகிறான்.
அன்னையே, ராஜா ரத்னாகரர் உங்கள் பரம பக்தர். அவர் மனதில் தாய் பற்றிய எண்ணங்கள், ஸ்ரத்தை, பக்தி, ஒரு வேட்கை ஊற்றுபோல் இருக்கிறதே மாதா.
ஆம், உண்மைதான். ஒரு பக்தன் ராஜா ரத்னாகரருக்கு இணையாக தூயவனாக இருந்தால் அவ்வாறுள்ள பக்தனை அவன் பகவானும் ஒதுங்கி இருக்க நினைக்கிறதில்லை. அவராகவே அவனுக்கு தமது சத்தியசுரூப தரிசனத்தை தர காத்திருக்கிறார்.
நாராயண நாராயண நாராயண. அதுதானா மாதா, தாம் தமது பரம பக்தனுக்கு எப்போதும் தரிசனம் தர விரும்புகிறீர்கள்? நாராயண நாராயண நாராயண.
மன்னவர் ரத்னாகரருக்கு, மன்னவர் ரத்னாகரருக்கு, மன்னவர் ரத்னாகரருக்கு, மன்னவர் ரத்னாகரருக்கு, மன்னவர் ரத்னாகரருக்கு.
இப்படி ஏன் எனக்காக ஜெயகோஷம் போடுகிறீர்கள்? முன்பே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்று நான் கொடுமைக்கார துர்ஜயனை கொன்று ஒழிக்கிறேனோ யாரும் அதுவரை ஜெயகோஷம் போடக்கூடாது.
நியாயமான ஜெயகோஷம் இது. சத்ருஹந்தன் வதை செய்யப்பட்ட விஷயம் கேட்டு பொங்கி எழுந்த உணர்ச்சிகளின் வெளிப்பாடு இது. தர்மம் பெற்ற வெற்றி. நான் பாராட்டி வணங்குகிறேன் அரசே.
சத்ருஹந்தனை கொன்றது நான் அல்ல, அன்னை மகாலட்சுமி.
ஏன் ஏன் இந்த அடக்கம்?
சத்ருஹந்தாவை நான் வதைக்கவில்லை மகாராணி. நடந்ததை கேள். மாதா மகாலட்சுமி ஆபத்திலிருந்து காப்பாற்றினாள்.
ஆச்சரியம்! அன்னை அருள் செய்தாளா? இந்த வெற்றி மாதா மகாலட்சுமியின் கிருபைதானே?
ஆம் விஜயா, இன்று மாதா மகாலட்சுமியே சத்ருஹந்தாவை வதைத்து பாதுகாத்தாள் என்னை.
அன்னையா? அம்மையின் லீலை அற்புதம் மாதேஸ்வரி. தாய் மனம் மகளின் திலகத்தை காத்தது. தாயின் பாதமலருக்கு கோடி வணக்கம்.
மாதேஸ்வரி, தாய் மனம் என்பதை என் மனம் இப்போது பூரணமாய் உணர்ந்தது.
நன்றே நடக்கும்.
இப்போது என்னை புரிந்திருக்குமே அப்பா, உங்களுக்கு ஏதாவது நேர்ந்திருந்தால்.
அருகில் நீ இருக்கும்போது எனக்கென்ன குறை? போருக்கு உன்னை அழைத்துச் செல்லவில்லை. ஆனால் அம்மா, இன்று எனக்கெல்லாம் புரிந்துவிட்டது. அன்பு மகளாக இங்கு வாழ்வதும் நீ, அம்மாவாக அங்கு காத்ததும் நீ. அம்மை மகா மாயை அல்லவா நீ? அன்பருக்கும் பக்தருக்கும் துணையே நீ. இந்த தத்துவம் சத்தியம் அம்மா. அம்மா, என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்.
जय सिंधु सुता जय विष्णु प्रिया, हम पे रखना सदा श्री चरणों की छाया।